இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளை அறிவிக்கின்ற விசேட ஒளிபரப்போடு இணைந்திருக்கின்றீர்கள். தொடர்ச்சியாக வருகின்ற தேர்தல் முடிவுகளை நாங்கள் அவ்வப்போது எங்களுடைய நேயர்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே நாட்டு நடப்புகள் தொடர்பாகவும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். சற்று முன்னர் கிடைத்த ஒரு விசேட செய்தி ஒன்றையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றோம். பாகிஸ்தான் எல்லைக்குள் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது துல்லியமான தாக்குதல் ஒன்றினை நடத்தியதாக இந்திய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. சற்று முன்னர் இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இதேவேளை பாகிஸ்தானில் உள்ள மூன்று இடங்களில் இந்திய ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக பாகிஸ்தான் இராணுவம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. தாக்குதல் சம்பவம் தொடர்பாக பாகிஸ்தான் இராணுவம் செய்தி தொடர்பாளர் கருத்து தெரிவிக்கையில், காஷ்மீர் மற்றும் பஞ்சாப் மாகாணங்களில் உள்ள பகுதிகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும், ஒரு ஏவுகணை பாகிஸ்தான் நிர்வாகத்தில் உள்ள காஷ்மீரில் உள்ள முசாஃபராபாத் உள்ள பழைய விமான நிலையத்தை தாக்கியதாகவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றது. எனவே இந்த தகவல்களோடு இந்த நாட்டில் இடம்பெறுகின்ற பல்வேறுபட்ட தகவல்களை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக பார்த்தால் வடகிழக்கு மாகாணங்களிலே இருக்கின்ற சில மாவட்டங்களுக்கான உள்ளூராட்சி சபைக்கான முடிவுகள் கிடைக்கப்பட்டிருக்கிற அந்த முடிவுகளை நாங்கள் அவ்வப்போது உங்களுக்கு வழங்க காத்திருக்கின்றோம். உதாரணமாக மட்ட அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்திலே கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு ஒரு பலமான ஒரு ஆட்சி பீடத்தை ஏறக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருப்பதாக தெரியப்படுகின்றது. அது மட்டுமல்ல, சுயாதீன குழுவாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தலைமையிலே யாழ்ப்பாணம் அதே போன்று கிளிநொச்சி போன்ற பிரதேசங்களிலே போட்டியிட்ட வேட்பாளர்கள் ஒரு சிலரும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரையிலே தேசிய மக்கள் சக்தி, இந்த நாட்டை ஆட்சி செய்கின்ற தேசிய மக்கள் சக்தியினர் அதிகப்படியான ஆசனங்களை, அதாவது அதிகப்படியான உறுப்பினர்களை பெற்றுக் கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகின்றது. இது தொடர்பான தகவல்களையும் நாங்கள் அவ்வப்போது உங்களுக்கு வழங்க காத்திருக்கின்றோம். இன்னும் பல தேர்தல் முடிவுகள் எங்களுடைய கரங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த தேர்தல் முடிவுகளையும் நாங்கள் உங்களுக்கு வழங்க காத்திருக்கின்றோம். கொழும்பு மாவட்டம் கல்கிசை மாநகர சபைக்கான முடிவுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. கல்கிசை மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றதாக அறிய கிடைக்கின்றது. போட்டியிட்ட கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் விவரங்களை பார்த்தோமானால் தேசிய மக்கள் சக்தி முப்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு வாக்குகள், இருபத்தொன்பது ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி பதினான்காயிரத்து அறுநூற்றி எட்டு வாக்குகள், பத்து உறுப்பினர்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஐக்கிய தேசிய கட்சி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள், ஐந்து உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆறாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள், நான்கு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதேவேளை சர்வஜன அதிகாரம் நான்காயிரத்து ஐநூற்றி எட்டு வாக்குகள் மூன்று உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற பொழுது பொதுஜன ஐக்கிய முன்னணி இரண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு வாக்குகள் இரண்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த தேர்தல் முடிவுகளை மீண்டும் தருகின்றோம். கொழும்பு மாவட்டம் கல்கிசை மாநகர சபைக்கான முடிவுகள் இவை. தேசிய மக்கள் சக்தி முப்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு வாக்குகள் இருபத்தொன்பது ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி பதினான்காயிரத்து அறுநூற்றி எட்டு வாக்குகள் பத்து ஆசனங்கள். ஐக்கிய தேசிய கட்சி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐந்து வாக்குகள் ஐந்து ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அது மட்டும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆறாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள் நான்கு ஆசனங்கள். அதே போன்று சர்வஜன அதிகாரம் நான்காயிரத்தி ஐநூற்றி எட்டு வாக்குகள் மூன்று ஆசனங்கள். பொதுஜன ஐக்கிய முன்னணி இரண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு வாக்குகள் இரண்டு ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்ற பொழுது தேசிய மக்கள் சக்தி இருபத்தொன்பது ஆசனங்களை பெற்று கல்கிசை மாநகர சபையை வெற்றி கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் ஏராளமான முடிவுகள் எங்களுடைய கரங்களுக்கு கிடைக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த முடிவுகளையும் நாங்கள் அவ்வப்போது உங்களுக்கு வழங்க காத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒரு விசேடமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வுகளை நாங்கள் எங்களுடைய கேபிட்டல் செய்தி பிரிவூடாக பதிவேற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது மற்றும் ஒரு தேர்தல் முடிவு, அதாவது சற்று முன்னர் வரை நாடளாவிய ரீதியிலே கிடைக்கப்பெற்ற தேர்தல் முடிவுகள் இப்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி ஏழு எழுபது ஏழு லட்சத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இதுவரைக்கும் எழுநூற்றி இருபத்தேழு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தேசிய மக்கள் ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய மக்கள் சக்தி மூன்று லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஆறு வாக்குகளை பெற்று முன்னூற்றி பன்னிரெண்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒரு லட்சத்து அறுபத்தேழாயிரத்தி இருநூற்றி அறுபத்தாறு வாக்குகளை பெற்று நூற்றி ஐம்பத்தொரு உறுப்பினர்கள் இதுவரைக்கும் தெரிவு செய்யப்பட்டதாக ஒரு பிரதான கட்சிகளுடைய அந்த கள நிலவரம் அமைந்திருக்கின்றது. பொதுஜன பெரமுனவை பொறுத்தவரையிலே இந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு மிக மோசமான ஒரு தோல்வியை தழுவியது. தேசிய பட்டியலூடாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்பு அதனை அதனுடைய கட்சியினுடைய தற்போதைய தேசிய அமைப்பாளராக இருக்கின்ற நாமல் ராஜபக்ஷ இப்பொழுது கட்சியை பொறுப்படுத்தி பொதுஜன பெரமுனவை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி அறுபத்தாறு வாக்குகள் என்பது ஒரு பலமான எதிர்காலத்தை அவர்களுக்கு அமைத்துக் கொடுக்கும் என்ற பலரும் எதிர்பார்க்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் எங்களுடைய முடிவுகள் கிடைக்கப்பெறுகின்ற பொழுது அவ்வப்போது உங்களோடு இணைந்து கொள்ள தயாராக இருக்கின்றோம்.